இதற்கு மேலையும் பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னு ஈரான் அதிரடியான பல நடவடிக்கைகள் இறங்கி இருக்கிறார்கள். இரண்டு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கு பிறகு ஈரானுடைய சக்தி வாய்ந்த ஃபாஸ்ட் போட்ஸ் ஆன்டி மிசைல் கேரியரோட சர்வதேச கடல் பரப்புல மிக தீவிரமாக பயிற்சி எடுக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் ஈரானுடைய பாராளுமன்றத்திலையும் அந்த நாட்டினுடைய அதிகாரம் படைத்த சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலும் ஒரு மிக முக்கியமான முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவை நடைமுறைப்படுத்தினால் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய சண்டையாக வளைகுடாவில் மாறப்போகிறது. ஏன் ஈரானினுடைய ஃபாஸ்ட் போட்ஸ் இவ்வளவு தீவிரமாக பயிற்சி எடுக்கிறார்கள்? இது மட்டும் இல்லாமல் ஈரானுடைய பாராளுமன்றத்திலும் சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலும் என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஈரானை சுத்தி இருக்கக்கூடிய சர்வதேச கடல் பரப்புல, குறிப்பாக ஈரானுடைய கடல் பரப்புல இருந்து ஐநூறு மைல்ஸ்ல நின்றுட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கனை நோக்கி ரெண்டு ட்ரோன்கள் பறந்து சென்று வேவு பார்த்திருக்கிறது. அந்த வேவு பார்த்த காட்சிகளை மிகச் சிறப்பாக படம் பிடித்து ஈரான் நேஷனல் ரெவல்யூஷனரி கார்டனுடைய மிலிட்ரி சென்டருக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அந்த கப்பலை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன அமெரிக்கா பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான தகவல்களை இந்த Drone வந்து அனுப்பி இருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் அந்த இரண்டு ட்ரோன்களும் திடீர்னு சிக்னல் கட்டாயிருக்கு. பிற்பாடு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது ரெண்டு ட்ரோனுமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அமெரிக்காவினுடைய அந்த யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் கப்பல் இருக்கு இல்லையா, அந்த கப்பல் இருக்கக்கூடிய விமானப்படை அந்த ரெண்டு ட்ரோன்களையுமே வந்து தாக்கி அழிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஈரான் மறுபடியும் அதிரடியான ஒரு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. ஈரானுடைய கடல் பரப்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த கடல் பரப்புல ஈரானுடைய ஸ்பெஷல் ஃபாஸ்ட் போட் அந்த ஏரியால இருக்கு கடலுக்குள்ள. அது வேகமா பூந்து எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கிரும். இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபாஸ்ட் போட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய டேங்கர் கப்பலான ஸ்டென் இம்பேரட்டிவ்ஸை வந்து சுத்தி வட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு அமெரிக்க ராணுவம் நேரடியாக கடலுக்குள்ள வந்து தன்னுடைய வான்படை கப்பல் படையை வச்சு அந்த டேங்கர், அதாவது ஆயில் டேங்கரை பாதுகாத்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதாவது ஈரானுக்கு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்முஸ் அப்படிம்பாங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து வட்டம் போட்டு காமிச்சிருக்கக்கூடிய இடம் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்முஸ். இந்த வளைகுடா பகுதியில் இருக்கக்கூடிய ஈராக்கா இருந்தாலும் சரி, சவுதியா இருந்தாலும் சரி, கத்தாரா இருந்தாலும், யுஏஇயா இருக்கட்டும், ஓமனா இருக்கட்டும், இதுல பெரும்பாலும் ஒரு மூணு நாடுகள் அவங்களுடைய குரூட் ஆயில் ஏற்றுமதி இருக்கு பாத்தீங்களா, இந்த கடல் பரப்புல தான் செய்யணும். குறிப்பாக ஈரானுடைய வடக்கு பகுதிக்கும் ஓமனுடைய தெற்கு பகுதி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா யுஏஇ, இந்த வளைவு, இந்த பெண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த பெண்டு வழியா தான் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நீளம், முப்பத்தி மூணு கிலோமீட்டர் வித் அந்த அகலம் இருக்கும். இது வழியா தான் கப்பல்கள்லாம் போயாகணும். ஈராக்ல இருந்து ஒரு கப்பல் வந்தாலும் இது வழியா தான் போகணும், கத்தார்ல இருந்து ஒரு கப்பல் வந்தாலும் இது வழியா தான் போகணும், யுஏஇ கப்பலும் இது வழியா தான் போகணும். ஸோ இந்த இடத்தை ஒட்டுமொத்தமான கட்டுப்பாட்டுக்குள் ஈரான் வைத்திருக்கிறார்கள். ஈரானுடைய ஃபாஸ்ட் போட், ஈரானுடைய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபாஸ்ட் போட் இருக்கு, சின்ன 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 போட்ஸ். அதுல நல்ல மிசைல் டெக்னாலஜியோட அவங்க வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கப்பல் வந்து நின்றாலும் அடிச்சு நொறுக்கிடுவாங்க. அதை இன்னைக்கு பிராக்டிஸ் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. குறிப்பாக குறிப்பாக அமெரிக்காவினுடைய கண்டெய்னர் ஆயில் ஏத்திட்டு வந்த, குரூட் ஆயில் ஏத்திட்டு வந்த கப்பலை வட்டமிட்டு எச்சரித்திருக்கிறார்கள். சோ அப்போ இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சர்வதேச கடல் பரப்பில் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸை தாண்டி எந்த எண்ணெய் கப்பலும் போகவே முடியாது. எங்க மேல தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா உலகத்தினுடைய பெட்ரோலிய வர்த்தகத்தையே நாங்க காலி பண்ணிடுவோம். குறிப்பாக ஈராக்கிலிருந்து ஜப்பானுக்கு, சவுத் கொரியாவுக்கு போகக்கூடிய ஆயில்களா இருக்கட்டும், இல்ல சவுதி அரேபியாவிலிருந்து போகக்கூடிய ஆயில்களா இருக்கட்டும், இந்தியா, சைனா, ஒட்டுமொத்த சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கும் போகக்கூடிய எண்ணெய், crude oil, petroleum, natural gas, இதை எல்லாத்தையும் நாங்க தடுத்துருவோம் அப்படின்னு வெளிப்படையாக வந்து ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பாக ஒட்டுமொத்தமாக உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பெட்ரோலிய வர்த்தகத்துல கிட்டத்தட்ட இருபது சதவீதம் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் வழியா தான் போகுது. அதாவது ஈரானுடைய கடல் பரப்பு வழியா தான் போகுது. இந்த இடம் முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஈரானுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இது ஒன்றும் சர்வதேச இடம் கிடையாது. ஐநாவினுடைய ரூல்ஸே என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த நாட்டினுடைய எல்லையிலிருந்து கடல் பரப்பு குறிப்பாக பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அந்த நாட்டுக்கு தான் சொந்தம் சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த கடல் பரப்பே இருக்கு பாத்தீங்களா, அது முழுக்க முழுக்க வந்து ஈரானுக்கு சொந்தமானது. அப்ப ஈரான் இந்த வழியாக போகக்கூடிய எல்லா ஆயில் கப்பல்களையும் நிறுத்தி தாக்கினால் ஒரு மாசம் கூட தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா உலகம் முழுக்க முக்கியமான வளரும் நாடுகளுக்கு இங்கிருந்தா குரூட் ஆயிலும் நேச்சுரல் கேஸும் போகுது. இதுல குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது மில்லியன் பேரல் இந்த வழியாக போகிறது. இது குறித்து பேசிய எம் சிக்ஸ்டீன், அதாவது பிரிட்டிஷ் உளவு நிறுவனத்தினுடைய மிக முக்கியமான உளவாளியான அலெக்ஸ் அவர்கள் பிபிசி பேட்டியில ரொம்ப தெளிவா சொல்றாரு, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிடும் அப்படிங்கறத வந்து பிபிசியில எச்சரிச்சிருக்கார். இது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய மிக நெருங்கிய நாடா இருக்கக்கூடிய சவுதி அரேபியா ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஆறு மில்லியன் பேரலை இந்த வழியா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஈராக் ஒரு நாளைக்கு ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் பேரலை இது வழியா தான் வந்து வேற வேற நாடுகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஈராக், சவுதி மாதிரியான ஊர்களில் கூட அமெரிக்காவினுடைய நிறுவனங்கள் அங்க இருக்கிறாங்க. இதை எடுத்துட்டு போய் விற்கிறது அமெரிக்காவினுடைய கப்பல்கள், கண்டெய்னர் கப்பல்கள் ஈடுபடுறாங்க. அப்போ ஒட்டுமொத்த சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்காவினுடைய கப்பல் நிறுவனங்கள், ஈராக், சவுதியினுடைய ஆயில் நிறுவனங்கள் எல்லாமே நேரடியாக பாதிக்கப்பட்டுவிடும். சோ ஒரு பக்காவான எச்சரிக்கையை சவுதி கொடுக்குறாங்க. தொடர்ச்சியா சவுதி தரப்புல இருந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, எங்க மேல தாக்குதல் நடத்துனீங்கன்னா இது ஒரு ரீஜனல் வாரா மாறிடும் அப்படிங்கிறாங்க. அது ரெண்டு பர்செப்ஷன்ல சொல்றாங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஒண்ணு, இந்த ஆயில் வர்த்தகத்தை முடக்க வேண்டிய இடத்துக்கு வரும். ஏன்னா ஈரானை தாண்டி தான் நீங்க போயாகணும். எனக்கு எதிரியா இருந்தீங்க அப்படின்னா நீங்க ஈரான் கடல் பரப்புக்குள்ள வர முடியாதுன்னு அந்த நாடு சொல்றதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய பேஸ், அது ஒமனா இருக்கட்டும் இல்ல பல இடங்கள்ல அமெரிக்காவினுடைய பேஸ் வந்து ஈரானை சுத்தி இருக்கு. இந்த அமெரிக்கன் பேசஸ் எல்லாம் அடிக்கும் போது இப்போ ஒமன்குள்ள இருக்கிற பேஸ் அடிச்சா அது ஒமன் அடிச்ச மாதிரி இல்லையா? சோ அப்போ பல அமெரிக்கன் பேசஸை நேரடியாக நாங்கள் அடிச்சிருவோம் அப்படிங்கறத வந்து தொடர்ச்சி எச்சரிக்கிறாங்க. இது ஒரு ரீஜனல் வாராக, ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை உள்ளடக்கிய ஒரு யுத்தமாக மாறிடும் அப்படிங்கிறதுனால தான் அமெரிக்கா பொறுமையாக அந்த ஈரானுடைய கடல் பரப்பிலிருந்து ஐநூறு மைலுக்கு அந்த பக்கம் சர்வதேச கடல் பகுதியில தன்னுடைய யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கனை நிறுத்திட்டு அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க. மிக தைரியமாக ஈரான் அவங்களுடைய ட்ரோனை அனுப்பிச்சு ஒட்டுமொத்த அமெரிக்க படைகளினுடைய நகர்வுகளை வீடியோ காட்சிகளாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு வரக்கூடிய நேச்சுரல் கேஸ்ல கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹர்முஸ் வழியா தான் வருது. ஈரானுடைய அந்த பகுதி, ஈரானுக்கு சொந்தமான பகுதி அது, அது வழியா தான் வருது. சவுத் கொரியாவுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் க்ரூட் ஆயில் அந்த வழியா தான் போகுது. ஜப்பானுக்கு ஜப்பானுடைய மொத்த க்ரூட் ஆயில் கன்சப்ஷன்ல ஒன் தேர்ட் அதுல இருந்து தான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ இது ரொம்ப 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 முக்கியமான பகுதி. இந்த பகுதியை ரொம்ப தீவிரமாக ஈரான் கண்காணிக்கிறார்கள். ஈரானுடைய ஃபாஸ்ட் போட், அது மட்டும் இல்லாம அந்த ஃபாஸ்ட் போட்ல ஆன்டி மிசைல் டெக்னாலஜிஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம செமி சப்மரைல் கிராஃப்ட்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன கப்பல்கள் மாதிரி வடிவமைக்கப்பட்ட, நீர்மூழ்கி கப்பல் மாதிரி வடிவமைக்கப்பட்ட பல டெக்னாலஜி அவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப அந்த கடல் பரப்பு முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. நீ நினைக்கிற மாதிரி யூஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் அப்படியே எடுத்து கொண்டு வந்து இங்க உள்ள பூந்து அதை பண்ணி இதை பண்ணலாம் முடியாது. இவங்க ஒரே டைம்ல நானூறு போட்டு ஐநூறு போட்டை இறக்கி விட்டாங்க அப்படின்னா அந்த போட்ல எத்தனை போட்டை இவங்க சுட்டு தள்ள முடியும்? ஐநூறு மைல்ஸ் அசால்ட்டா அவங்க கடந்து போய் அமெரிக்காவினுடைய கப்பலை ஒட்டு மொத்தமா சிதைச்சிருவாங்க அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அப்போ இது எப்படி வேணாலும் ஒரு கொரில்லா யுத்தம் போல கூட இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம வெளிப்படையாகவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை வந்த போதும் சரி, அதுக்கு பிறகும் சரி, ஈரான் பாராளுமன்றத்துல ஒரு மோஷன் அப்ரூவலே ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸை க்ளோஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது குறித்தான விவாதம் நடந்திருக்கு. ஈரானுடைய சுப்ரீம் லீடரான அயோத்துல்லா கொமினியினுடைய மிக முக்கியமான குழுவான சுப்ரீம் நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலும் இது குறித்து மிக தீவிரமாக யோசித்திருக்கிறார்கள். ஸோ அப்போ சர்வதேச சந்தையில் இந்த குரூட் ஆயில், நேச்சுரல் கேஸ் ஏற்றுமதி இறக்குமதியை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்தில் இந்த ஈரானுடைய ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் இருக்குது. இதை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத நேற்றுக்கு ட்ரையல் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய கப்பல் அந்த பகுதியிலிருந்து சவுதி இஸ்ரே சவுதி ஈராக் பகுதியிலிருந்து குரூடாயிலை ஏற்றி கொண்டு வரும்போது அதை தடுத்து வட்டமிட்டு எச்சரிக்கை பண்ணியிருக்கிறது ஈரான். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். சரி, இந்த ரூட் மட்டும்தான் இருக்கா, வேற ரூட்டே இல்லையா அப்படின்னா வேற சில டெக்னாலஜியும் சவுதி, யுஏஇ மாதிரியான நாடுகள் வந்து பயன்படுத்துறாங்க. அவங்க வந்து பைப் லைன்ஸ் நிறைய போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த பைப் லைன்ஸ்ல மூலியமாகவும் கடல் பகுதிகளுக்கு கொண்டு வந்து ட்ரேட் பண்ண முடியும். ஆனால் அது எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயமா இருக்கும். ஏற்கனவே சவுதி ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டருக்கு பைப் லைன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. யுஏஇ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபுஜாரா அப்படிங்கக்கூடிய அந்த கல்ஃப் ஆஃப் ஓமன்ல இருக்கக்கூடிய பகுதி வரைக்கும் நிறைய ஆயில் பைப் லைன்ஸ் போட்டு வச்சிருக்கிறாங்க. அந்த ஆல்டர்னேட்டை நோக்கி அவங்க நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த பகுதி சர்வதேச வர்த்தகத்தில் மிக முக்கியமானது. அதை இன்று நாங்கள் பாதுகாக்கிறோம், எங்களை தாக்க முயற்சி பண்ணினால் எந்த கப்பலும் இந்த வழியாக போயிட முடியாது அப்படிங்கிறத எச்சரிக்கை பண்ணி காமிச்சிருக்கு ஈரான். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பது. ஈரானுடைய ரெண்டு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குது. அந்த Drone அனுப்பிய காட்சிகள் என்னென்ன, அது எதற்காக ஈரான் இராணுவத்துக்கு இவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது என்பது அடுத்தடுத்த செய்திகளில் வரும். தொடர்ந்து பார்ப்போம்.